உம்மையே நம்பும் எங்கள் மீது கடவுளே உமது பேரன்பு இருப்பதாக என்று திருப்பாடலோட ஆசிரியரோடு நாம் திருப்பாடலிலே இன்றைக்கு பதிலுரை பாடலாக சொல்லி ஜெபித்தோம். அக்கடவுளுடைய பேரன்பு யோசேப்பு வழியாக எப்படி வெளிப்படுத்தப்பட்டது என்பதை பாருங்கள். பொறாமையினால் விற்கப்பட்ட அவர், அடிமையாக்கப்பட்டவர், உயர்த்தப்படுகிறார். உயர்த்தி எல்லா மக்களுக்கும் உதவி செய்யக்கூடிய மனிதராக மாறுகிறார். கடவுள் மாற்றுகிறார். எந்த சகோதரரால் வெறுத்து ஒதுக்கப்பட்டாரோ அதே சகோதரர்களுக்கு உதவி செய்ய கடவுளுடைய அன்பு அவரை வழிநடத்துகிறது. இயேசு வழியாக அந்த கடவுளுடைய அன்பு நமக்கு வந்திருக்கிறது. மனிதனாக பிறந்து வந்தவர் தனது சீடர்களை, அதிலும் குறிப்பாக 12 திருத்தூதர்களை தேர்ந்தெடுத்து சிதறிப்போன இஸ்ராயலிடம் செல்லுமாறு அனுப்புகிறார். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். முதலிலே இஸ்ராயல் மக்களை கடவுளுடைய பேரன்பை உணர்த்த, அவர்கள் உணர்ந்து கொண்டு கடவுளை ஆராதிக்க இவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் இதே திருத்தூதர்களிடம் இயேசு பிற்பாடு சொல்லுவார், உலகெங்கும் போய் நற்செய்தி அறிவியுங்கள், தந்தை மகன் தூய ஆவியினால் திருமுழுக்கு கொடுங்கள். அந்த பணி நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே கடவுளுடைய பேரன்பை நாம் உணர்ந்திருந்தால் பிறருக்கு அதை எடுத்து செல்வோம். குடும்பத்திலே ஆரம்பித்து சிதறிப்போனவர்களை கொண்டு வந்து சேர்த்து நாம் பேசுகிற மனிதர்களிடம் கடவுளுடைய பேரன்பை கொண்டு செல்வோம். எப்பொழுதெல்லாம் இந்த பணியினை நாம் செய்கின்றோமோ அப்பொழுது நம்முடைய உள்ளத்திலே கடவுளுடைய பேரன்பை இன்னும் ஆழமாக உணர முடியும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.